இந்தியன் பார்ட் 2 படம் கிட்டத்தட்ட 1500 கோடியை வசூல் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அந்த ஒரு நியூஸ் சோசியல் மீடியால ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. உலகநாயகன் கமல்ஹாசனோட ஆக்டிங்ல, சங்கரோட டிரெக்ஷன்ல அனிருத் மியூசிக் கம்போஸ் பண்ணி உருவாகி இருக்க படம் தான் இந்தியன் பார்ட் 2. இந்த படம் நேத்து உலகம் ஃபுல்லாவே ரிலீஸ் ஆகி இருக்க நிலையில இந்த படம் 1500 கோடி வசூல் செய்யும், கமலுக்கு இன்னொரு தேசிய விருது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு காமெடி ஆக்டர் ஒருத்தர் கருத்து தெரிவிச்சிருக்காரு. யாரு அவரு அப்படின்னு பார்த்தோம்னா ரோபோ சங்கர் தான் இதே மாதிரி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. காமெடி ஆக்டரான ரோபோ சங்கர் இந்தியன் பார்ட் 2 படம் பத்தி தன்னோட கருத்தை தெரிவிச்சிருக்காரு. 28 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியன் படம் பார்த்தேன். இப்போ இந்தியன் பார்ட் 2 படத்தையும் குடும்பத்தோட நான் போய் பார்த்திருக்கேன். இந்தியன் பார்ட் 2 படம் வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக கோவிலுக்கு போய் சிறப்பு பூஜையும் செஞ்சிருக்கேன். இந்த படம் கட்டாயமா மிகப்பெரிய வெற்றி பெறும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதே மாதிரி கிட்டத்தட்ட 1500 கோடி ரூபாய் வசூல் செய்யும், ஆழ்வார்பேட்டை ஆண்டவருக்கு 5வதா தேசிய விருது உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த ஒரு நியூஸ் சோசியல் மீடியால ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.